ஓம் சாந்தி. எனது உள் உலகத்தில் உள்ள களஞ்சியத்தில் இறை தந்தை நான் பிறவி எடுக்கும் போதே எனக்கு கொடுத்த ஞானம், குணங்கள் மற்றும் சக்திகள் என்ற வைர வைடூரியங்கள் இன்னும் பலவித ரத்தினங்களை பார்வையிடுவதற்காகவும் அவற்றைக் கொண்டு என்னை அலங்கரித்துக் கொள்வதற்காகவும் களஞ்சியத்தின் கதவை திறந்து உள்ளே செல்கின்றேன். ஆஹா, எத்தனை அற்புதமான பொக்கிஷங்கள்! ஒவ்வொன்றும் எவ்வளவு அழகாக ஜொலிக்கின்றன. அவை கொடுக்கும் ஒளி மற்றும் சக்தி எனக்குள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. எவ்வளவு அழகாக இந்த களஞ்சியத்தைச் சுற்றிலும் அவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. பார்ப்பதே கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. வெளி உலகம் முற்றிலும் எனக்கு மறந்துவிட்டது. நான் ஏன் இனி வெளி உலகத்தில் வீணாக சுற்றித் திரிய வேண்டும்? எனக்கு வேண்டிய அனைத்தும் பாபா இங்கே நிரப்பிக் கொடுத்திருக்கின்றார். நானே உலகின் மிகப்பெரிய செல்வந்தன். நானே மாபெரும் வெற்றியாளன். தோல்விகள் என்னை சந்திக்க வந்தால் நான் அவற்றை எதிர்கொள்வதற்கு எனது இந்த களஞ்சியமே போதும். இவற்றைக் கொண்டு முழு உலகையும் என்னால் விலைக்கு வாங்க முடியும். அப்படிப்பட்ட செல்வங்களை பாபா எனக்காக கொட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். எனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் எடுத்து என்னை அலங்கரித்துக் கொள்கின்றேன். எனது உயிரிலும் மேலான பாப்தாதாவை சந்திப்பதற்காக அவரிடம் செல்ல என்னை தயார்படுத்திக் கொள்கின்றேன். ஆஹா, என்ன அதிசயம்! நான் நினைத்தவுடனே பாப்தாதா என் முன்னால் தோன்றுகின்றார்.
என்ன ஒரு பாக்கியம்! உலகத்தந்தை என்னை தேடி என்னிடம் வந்துவிட்டார். எனக்கு வேண்டிய வரதானத்தை வழங்குவதற்காக, என்னை தன் ஆசீர்வாதங்களால் நிரப்புவதற்காக, நான் இழந்த அனைத்தையும் மீண்டும் கொடுப்பதற்காக. பாப்தாதா அங்கிருக்கும் ஓர் அழகான ஆசனத்தில் அமர்ந்து கொள்கின்றார். என்னை தம் முன்னால் அமர வைத்து தம் சக்தி வாய்ந்த திருஷ்டியை கொடுப்பதன் மூலம் இன்னும் என் உள் உலகத்தை பொக்கிஷங்களால் நிரப்புகின்றார். பாப்தாதா தமது பொற்கரங்களை என் தலை மீது வைத்து தம் வரதானத்தை வழங்குகின்றார். குழந்தாய், உயர்ந்த எண்ணங்களின் சகயோகத்தின் மூலம் அனைவருக்கும் சக்தியை நிரப்பக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆகுக. அந்த வரதானத்தை உள்ளுக்குள் வாங்கி எனக்குள்ளே அனுபவம் செய்கின்றேன். நான் ஒரு சக்திசாலி ஆத்மா. தந்தைக்கு சமமான இறை சக்திகள் நிறைந்த ஆத்மா. பாப்தாதா மேலும் தமது மகா வாக்கியங்களை கூறுகின்றார். எப்போதும் சக்திசாலி ஆகுக என்ற வரதானத்தை அடைந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் உயர்ந்த எண்ணங்களின் மூலமாக பலத்தை நிரப்பக்கூடிய சேவை செய்வாயாக. இன்றைய நாட்களில் சூரியனின் சக்தியை சேமித்து பல காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கின்றார்கள். அதுபோல உயர்ந்த எண்ணங்களின் சக்தியை பிறருடைய சங்கல்பங்களிலும் சக்தியை நிரப்பும் அளவுக்கு உனக்குள்ளே சேமித்துக் கொள்வாயாக. இந்த சங்கல்பத்தின் சக்தி இன்ஜெக்ஷன், அதாவது ஊசி மருந்து போல வேலை செய்கிறது. இதன் மூலம் உள்ளுக்குள் மனோபாவனையில் சக்தி வந்துவிடுகிறது. இப்போது உயர்ந்த பாவனை மற்றும் உயர்ந்த சங்கல்பத்தின் மூலம் மாற்றம் செய்வது இதுவே சேவையின் மிக மிக அவசியமான அம்சமாகும்.
நான் பாப்தாதாவுக்கு உறுதியளிக்கின்றேன், பாபா, தங்கள் அறிவுரைகளை எனக்குள்ளே ஏற்று அதன்படி நடப்பேன். தங்களை வெளிப்படுத்த நான் ஓர் நிமித்தமாக இருப்பேன். என் பாபா மற்றும் அவர் தரும் சக்திகள் எவ்வளவு உயர்ந்தவை என்று எண்ணி எண்ணி வியக்கின்றேன். அந்த சக்திகளின் சொரூபமாகவே என்னை உணர்கின்றேன். என்னை ஆசீர்வதித்துவிட்டு பாப்தாதா தம்முடைய இடத்திற்கு பறந்து செல்கின்றார். அந்த அழகான காட்சியை நான் ஆத்மா பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவருடைய ஒளிக்கிரணங்கள் உலகம் முழுவதும் பரவிக் கொண்டிருக்கின்றன. நானும் கூட எனக்குள் இருக்கும் அனைத்து ஆற்றல்களையும் முழு உலகிற்கும் பரவச் செய்து கொண்டிருக்கின்றேன். இனியும் நடந்து சுற்றி கொண்டே இந்த சேவையை செய்து கொண்டே இருப்பேன். ஓம் சாந்தி.